நீங்கள் கேட்கவிருப்பது Kaviarasu Kannadasan அவர்கள் எழுதிய நான் பார்த்த அரசியல் எனும் கட்டுரை தொகுப்பு. பொது தேர்தல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றில் பாராளுமன்றத்துக்கு மட்டும் தேர்தல் வந்தது. இந்த பொது தேர்தல் எழுபத்து இரண்டில் வரவேண்டியது எழுபத்து ஒன்றிலேயே வந்தது. எழுபத்து ஒன்றில் இந்த தேர்தல் வரும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் காமராஜருடைய அரசியல் கெட்டிக்காரத்தனத்தை நான் உணர்வதற்கு அது ஒரு வாய்ப்பாக இருந்தது. அவர் மட்டும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதிலே சொல்லிக் கொண்டிருந்தார், பொது தேர்தல் வெகு சீக்கிரம் வரும், எல்லாரும் தயாராக இருங்கள், தயாராக இருங்கள் என்று. எழுபத்து ஒன்றில் தேர்தல் வந்தது. வந்த தேர்தலின் போது தமிழகத்தில் காங்கிரஸ் மிகவும் பலவீனமாக இருப்பதை இந்திரா காந்தி உணர்ந்திருந்தார் என்பதும் நன்றாகத் தெரிந்தது. தமிழகத்தின் விசேஷ நிலை கருதி திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு கூட்டு வைத்துக் கொள்ள வேண்டுமென்றும் முடிவு கட்டினார். தமிழகத்திலேதான் காங்கிரஸ் பலகீனமாக இருக்கிறது என்று இந்திரா காந்தி கருதினாரே தவிர, தனக்கு சாதகமான சூழ்நிலை இந்தியா பூராவிலேயும் இருக்கிறது என்பதை கணிக்க அவர் தவறவில்லை. ஆகவே இந்த சூழ்நிலையில் தேர்தல் நடத்தினால் தான் பிரம்மாண்டமாக வெற்றி பெற முடியும் என்று அவர் நம்பினார். இந்திரா காந்தி பிரம்மாண்டமான வெற்றி பெறுவார் என்றே எல்லோரும் நம்பினார்கள். திடீரென்று இந்திரா காந்தி தேர்தல் நடத்துவார் என்று யாருக்கும் தெரியாது. அப்படி தெரிந்திருந்தவர் தலைவர் காமராஜர் அவர்கள் மட்டும்தான். அந்த தேர்தலை அவர் திடீரென்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றாம் வருஷம் அறிவித்து விட்டார். தேர்தலை அறிவித்தபோது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கூட்டும் உடனடியாக பேசப்பட்டது. திராவிட முன்னேற்றக் கழகத்துடன் இவ்வாறு பேச்சு நடத்தப்பட்ட அதே நேரத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் இன்னும் ஒரு பெரிய வேலையை செய்தது. இது கருணாநிதியினுடைய மிகப்பெரிய சாமர்த்தியமாகும். இது அருமையான ஒரு சூழ்நிலை. இந்த சூழ்நிலையில் இந்திரா காந்தியினுடைய பெயரை பயன்படுத்தி சட்டசபைக்கு மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டால் இன்னும் ஐந்து வருட காலம் இருக்கலாம் என்று கருதினார் கருணாநிதி. அதனாலே ஒரு வருஷம் முன்னாலேயே சட்டசபையையும் தான் கலைப்பதாகச் சொன்னார். இந்திரா காந்தி முதலில் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. பாராளுமன்ற தேர்தல் என்பது கொள்கை ரீதியாக நடப்பது, சட்டசபை தேர்தல் என்பது நிர்வாக ரீதியாக நடப்பது, இரண்டையும் போட்டு பின்னக்கூடாது என்று அவர் விரும்பினார். ஆனால் கருணாநிதி இதுதான் தருணம் என்று கருதி சட்டசபையையும் கலைக்கும்படி கவர்னருக்கு சிபாரிசு செய்தார். சட்டசபை தேர்தலையும் சேர்ந்து நடத்தினார். கழகத்துடன் பேசும்படி சி சுப்பிரமணியத்திற்கு இந்திரா தகவல் அனுப்பினார். கழகமும் இந்திரா காங்கிரசும் கூட்டுச் சேர்வது பற்றி இங்கே பேச்சு நடத்திய போது அந்த பேச்சை நடத்தியவர்களில் நானும் ஒருவன்.
பார்லிமெண்ட்டுக்கு இவ்வளவு இடங்கள் கொடுப்பது என்று முன்னேற்றக் கழகம் கட்டிய முடிவை இவர்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். ஆனால் அசம்பிளிக்கு எவ்வளவு இடங்கள் என்று கேட்டபோது பக்தவச்சலம் கேட்டது நூறு இடங்கள், சி சுப்பிரமணியம் கேட்டது தொன்னூறு இடங்கள், கருணாநிதி கடைசி பட்சமாக கொடுக்க தயாராக இருந்தது அறுபது இடங்கள். இந்த அறுபது இடங்களை எழுபது இடங்களாக ஆக்கிக் கொள்ள கடைசி வரை நான் அலைந்து கொண்டிருந்தேன். ஆனால் அப்போதும் கூட அதனுடைய தாத்பரியம் புரியாமல், அரசியல் சூசகமும் தெரியாமல் சி சுப்பிரமணியம் எங்களுக்கு அசம்பிளி சீட்டே வேண்டாம் என்று கூறிவிட்டார். அதன் விளைவாக அசம்பிளியில் ஒரு இடங்கூட இல்லாமல் பார்லிமெண்டில் போட்ட இடமெல்லாம் பத்து இடங்களிலும் ஜெயித்தது. இந்திரா காங்கிரஸ் வெற்றி பெற்றது. அந்த தேர்தலில் இந்திராவை முன்னணியாக வைத்து முன்னேற்றக் கழகம் வென்றது. முன்னேற்றக் கழகத்தின் தோழர்களை வைத்து இந்திரா காந்தி வென்றார். நம்மாலேதான் அவன் வென்றான் என்று நாம் சொல்லவும் முடியாது, நம்மாலேதான் அவர் வென்றார் என்று அவர்கள் சொல்லவும் முடியாது. இரண்டு பேருக்கும் அதிலே சமபங்கு இருந்தது. அந்த வெற்றி என்பது பிரம்மாண்டமாகவும் இருந்தது. பழைய காங்கிரஸ் அல்லது ஸ்தாபன காங்கிரஸ் என்று சொல்லப்படுகின்ற காமராஜ் நிஜலிங்கப்பா காங்கிரஸ் பெருந்தோல்வி அடைந்தது. அந்த தோல்வி சாதாரண தோல்வி அல்ல. அது தனி மனிதர்களுக்கு ஒரு பெரிய வீழ்ச்சி, அவர்களுடைய நோக்கங்களுக்கு ஒரு பெரிய அடி, அவர்களை நம்பிக்கொண்டிருந்த பல பிற்போக்குவாதிகளுக்கும் வீழ்ச்சியை கொடுத்தது. அந்த காங்கிரஸை ஆதரித்த பல பத்திரிகைகள் நடுங்கத் தொடங்கின. திரும்பவும் திராவிட முன்னேற்றக் கழகம் தமிழகத்தில், இந்திரா காங்கிரஸ் டெல்லியில் என்றவுடனேயே பத்திரிகைகளுடைய தலையங்கப் போக்கே மாறத் தொடங்கிற்று. எல்லோருக்கும் ஒரு ஆட்டம் கண்டது. இந்திராவினுடைய கை ஓங்கியது அங்கே, கருணாநிதியினுடைய கை ஓங்கியது இங்கே. ஆனால் ஒரு துரதிருஷ்டம், கருணாநிதி தான் தான் இங்கே சாசுவதம் என்று எண்ணத் தலைப்பட்டார். இந்திரா காந்தி தன்னுடைய எதிரிகள் என்னென்ன செய்வார்கள் என்று எண்ணத் தலைப்பட்டார். அந்த இரண்டு பேருடைய சிந்தனை போக்கையும் என்னாலே உணர முடிந்தது. எழுபத்து ஒன்றுக்கு பிறகு கருணாநிதியினுடைய போக்கு வேறு விதமாக மாறத் தொடங்கிற்று. தமிழகத்தில் தான் என்ன செய்தாலும் கேட்க முடியாது என்று ஒரு சூழ்நிலை உருவாகியிருப்பதாக அவர் கருதத் தொடங்கினார். மாநில சுயாட்சி என்ற ஒரு கோஷத்தை, ஏற்கனவே மபொசி அவர்களால் எழுப்பப்பட்ட கோஷத்தை கையிலே எடுத்துக்கொண்டு அதை கிட்டத்தட்ட பிரிவினை கோஷமாக ஆக்கிவிட்டார். அவரை முஜிபுர் ரஹ்மான் என்றும் மற்ற விடுதலை வீரர்களுடைய பட்டியலோடு ஒப்பிட்டும் அவருடைய தொண்டர்கள் பேச ஆரம்பித்தார்கள். இது எந்த அளவு எக்ஸ்ட்ரீமாக போயிற்று என்று நீங்கள் கேட்டால், இங்கே ஒரு விழா நடந்தது, ஒரு கண்காட்சி நடந்தது. அந்த கண்காட்சியில் ஒரு கவியரங்கம் நடந்தது. அந்த கவியரங்கத்தில் இந்தியை பற்றி பாடுவதாக நினைத்து கொண்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்த ஒருவர் பாடும்போது இந்தி ராணி தாசி என்று சொல்லி அதை சமத்காரமாக பாடுவதாக நினைத்து இந்திரா நீ தாசி என்றும் பாடினார்.
இந்த அளவுக்கு கேவலமாக போயிற்று. அவ்வளவையும் சகித்து கொள்ள வேண்டிய நிலைமை இந்திரா காந்திக்கும் இருந்தது, இங்கே இருக்கிற காங்கிரஸ்காரனுக்கும் இருந்தது. ஆனாலும் கூட மோகன் குமாரமங்கலம் போன்றவர்களெல்லாம் அப்போது கோபப்பட்டு கொண்டிருந்தார்கள். இந்திரா காந்தியின் காதுகளுக்கு இந்த செய்தி தொடர்ந்து போய்க் கொண்டிருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்று, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து இரண்டு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்று.